சிஎம் சார் உங்க அரசியல் தூக்கி போட்டு தைரியமா எங்க அண்ணன் சொல்ற மாதிரி எங்க தலைவர் விஜய் அவர்கள் சொல்ற மாதிரி தில் இருந்தா தேர்தல்ல போதுங்க காவல்துறையை வச்சுக்கிட்டு அரச வச்சுக்கிட்டு பிரச்சாரம் பண்றத முடக்கிறதெல்லாம் முதல்ல நிப்பாட்டிட்டு அதுதான் தமிழக வெற்றி கழகத்துடைய பிரச்சார பயணம் இன்றையில இருந்து தொடங்கிருச்சு உங்க டாய்லெட் கிளீனர் அண்ட் டாய்லெட் Cleaner quality விட better நி நிருபிச்சா உங்க மொத்த பணமோ refund அண்ட் டாய்லெட் Cleaner இப்போது 79 ரூபாயில் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் ஆச்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் தெய்வத்தால் ஆகாது என்னும் முயற்சிதான் மெய் வருத்தக்கு கோழி தரும் எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்க எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு அண்ணன் புதுச்சேரியில் இறங்கியிருக்காரு அது எதுக்காக நம்ம தெரிஞ்சுக்கணும் கிட்டத்தட்ட கரு சம்பவத்துக்கு அப்புறம் முக்கியமா நான் இங்க சொல்றேன் இங்க இருக்க காவல்துறைக்கு ஒரு மிகுந்த கரோலியோட நம்ம நன்றி சொல்லணும் மிகுந்த கரோலி இதை பார்த்து சிஎம் சார் தமிழ்நாட்டு தான் வந்து காவல்துறையில சட்டம் ஒழுங்கு சரின்னு சொல்றீங்களே கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க ஒரு சின்ன மாநிலம் புதுச்சேரின்னு சொல்றீங்களே இந்தியாவுக்கு இந்த காவல்துறை ஒரு முன்னுதாரணமாக இருந்துகிட்டு இருக்கு காவல்துறை மட்டுமல்ல இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் இங்க இருக்க முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்களோட நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இப்படி ஒரு பாதுகாப்பையும் இப்படி ஒரு மக்கள் பாதுகாப்பையும் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் தமிழக வெற்றி தலைவர் பயணத்தில் கொடுத்ததே கிடையாது அதனால சிஎம் சார் உங்க அரசியலெல்லாம் தூக்கி போட்டு தைரியமா தைரியமா எங்க அண்ணா சொல்ற மாதிரி எங்க தலைவர் விஜய் அவர்கள் சொல்ற மாதிரி தில்லு இருந்தா தேர்தல் போதுங்க காவல்துறையை வச்சுக்கிட்டு அரச வச்சுக்கிட்டு பிரச்சாரம் பண்றத முடக்கிறதெல்லாம் முதல்ல நிப்பாட்டிட்டு காத்த நிப்பாட்ட முடியுமா வெள்ளத்தை நிப்பாட்ட முடியுமா அதுதான் தமிழக வெற்றி கழகத்துடைய பிரச்சார பயணம் இன்றையிலிருந்து தொடங்கிருச்சு ஏன் புதுச்சேரி அப்படின்னு ஒரு கேள்வி இங்கே இருக்க எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருந்தாங்க என்ன புதுச்சேரிக்கு வராரு இதே மாதிரி தான் எம்ஜிஆர் கிட்ட கேட்டாங்க நீங்க தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆவணி தானே ஏன் புதுச்சேரி வந்தீங்க அப்படின்னு புதுச்சேரி மக்கள் ஒரு நல்ல ஆட்சி ஒரு நல்ல கல்வி ஒரு நல்ல போக்குவரத்து வசதி ஒரு நல்ல மருத்துவம் இதுக்காக இன்னும் இயங்கிட்டு இருக்காங்க அதெல்லாம் எப்படி அன்றைக்கு வந்து எம்ஜிஆர் கட்சி கட்சி ஸ்டார்ட் பண்ண பிறகு முதல் முறையாக அவர் தமிழகத்துக்கு மட்டும் யோசிக்கல எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஸ்டார்ட் பண்ண பிறகு புதுச்சேரிக்கும் யோசிச்சாரு தலைவர் விஜய் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல புதுச்சேரிக்கும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வச்சிருக்காரு அந்த திட்டங்கள் என்ன அப்படின்னு தலைவர் வந்து இப்ப பேச போறார் உங்க முன்னாடி அவருடைய பேச்சில் அடுத்த ஐம்பது வருஷத்துக்கான புதுச்சேரியோடைய வரலாற்றை புதுசா எழுதப்படும் தமிழக வெற்றி கழகத்தின் மூலியமா அதை நாங்க இது பதிவு பண்றோம் அதாவது ஃபர்ஸ்ட்டு ஒரு டோக்கன் போட்டு கூட்டத்தை மக்களில் விடணும்னு சொன்னாங்க ஆனால் இதே வந்து கிட்டத்தட்ட இங்கே ஒரு நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர் தமிழக வெற்றி கழகத்தோடைய மாநாடு மதுரையில் போட்டோம் எந்த கட்சியும் அந்த மாதிரி மாநாடு போட்டதில்லை ஐநூறு ஏக்கரில் மாநாடு போட்டோம் கூடிய விரைவில் புதுச்சேரியில் ஒரு மிகப்பெரிய அளவில் நம்ம நிலத்தை எடுத்து ஒட்டுமொத்த புதுச்சேரி மக்களும் அங்க இருக்கிற மாதிரி அடுத்த கட்ட ஒரு பிரச்சாரத்தை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் உருவாக்குவார் ஒரு பிரெஞ்சு காலிலிருந்து புதுச்சேரி வந்து இன்றைக்கு நம்மளுடைய அடிப்படை தேவை கூட நம்ம வந்து கஷ்டப்பட்டு இருக்கோம்னு எல்லாத்துக்கும் தெரியும் மாற்றம் வருமா அப்படி அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய ஒவ்வொரு முகமும் தெரியுது மாற்றம் வருமா எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குமா எங்களுக்கு ஒரு சிறந்த கல்வி கிடைக்குமா அப்படின்னு ஏக்கம் இந்த ஏக்கம் தான் இவ்வளோ பெரிய மக்கள் கூட்டத்தை இங்க உருவாக்கி இருக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய எழுச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல உருவான மாதிரி நம்மளுடைய தலைவர் வரக்கூடிய தேர்தலில் தமிழகத்தின் முதலமைச்சராக உருவாகி பாண்டிச்சேரியிலையும் தமிழக வெற்றி கழகத்தின் முதல்வரை உருவாக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு புதிய விஷயத்தை கூடிய விரைவில் வந்து எழுச்சி பயணமா நம்ம வந்து இன்றையிலிருந்து புதுச்சேரி தமிழகம் மட்டுமல்ல புதுச்சேரி மக்களோட தமிழக வெற்றி கழகம் ஒரு பயணத்தை தொடங்குறது அடுத்தது அடுத்தது அண்ண அண்ண வராரு நன்றி வணக்கம் தேங்க்யூ மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அவர்களே மற்றும் தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே புதுச்சேரி மாநிலத்திற்கு வருகை தந்திருக்கும் பல வருடங்களாக கழித்து புதுச்சேரி மாநிலத்திற்கு வருகை தந்திருக்கிறார் நம் தலைவர் தளபதி உண்மையாவே உங்களை பார்க்கும் போதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஏன்னா நம்ம எல்லாமே ஒரு தளபதியுடைய குடும்பம் அந்த குடும்பம் தலைவருடைய முகம் தளபதியுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்ட ஒரு உண்மையான குடும்பம் எது என்று சொன்னால் இதுதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா வேலை நாட்கள் எல்லாருமே இன்னைக்கு நீங்க பேர் வந்திருக்கீங்க அப்படின்னா தலைவர் தளபதிக்காக மட்டும்தான் என்பது இந்த நேரத்தை தெரிவிச்சுக்க தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக அந்த இடத்தை கண்டிப்பாக வருவார் அதேபோல் புதுச்சேரி மாநிலத்திலும் தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி கண்டிப்பாக இருக்கும் ஏன்னா இங்க ரொம்ப முக்கியமா காவல்துறைக்கு ரொம்ப நன்றி நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தார்கள் மேலும் தலைவர் தளபதியை பாக்கிறதுக்கோசம் நீங்க ரொம்ப காத்து காத்துக் கொண்டிருக்கிறீங்க காலையில் அஞ்சு மணியிலிருந்து எல்லாரும் அதுதான் தலைவி பாசத்தின் காரணமாக அன்பின் காரணமாக வேற யாருக்காவது அனுமதி இல்லை டோக்கன் கொடுக்கிறோம் போலீஸ்ல முப்பத்தி ஒரு கண்டிஷன் போட்டு கொடுத்தாங்க நீங்க எத்தனை கண்டிஷன் போட்டாலும் அந்த கண்டிஷனுக்கு உட்பட்டு நாங்க வருவோம் என் தலைவனை பார்க்க வருவோம் சொல்ற ஒவ்வொரு தோழருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறேன் எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு இந்த மாதிரியான ஒரு பொதுக்கூட்டத்துக்கு தலைவர் அவர்கள் வந்திருக்கிறாரு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்மள எங்கேயுமே விடக்கூடாதுன்றதுல தெளிவா இருக்கிறாங்க எதை பண்ணாலும் சரிங்க தலைவர் சொன்ன போல காத்த மறைக்க முடியுமா என்ன எதுவுமே செய்ய முடியாது தலைவரை யாராலையும் தமிழக முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் தளபதி அவர்கள் வருவார் நல்லதை செய்யறதுக்கு உச்சில இருக்கும் போது இந்த மக்கள் எனக்கு அந்த பதவியை கொடுத்தார்கள் உச்சத்தை கொடுத்தாங்க அந்த உச்சத்துல இருக்கும் போதே வரணும்னு சொன்ன ஒரே தலைவன் நம் தலைவர் தளபதி மட்டும்தான் அதனால எல்லாருமே பயங்கரமான கண்டிஷன் எது போட்டிருந்தாலும் சரி இங்க பேர் நீங்க வந்திருக்கீங்க உண்மையாகவே பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப திரும்ப திரும்ப சொல்றேன் சந்தோஷமா இருக்குது நீங்கள் ஆவலுடன் யாரை எதிர்பார்த்திருக்கிறீங்கன்னா தலைவர் தளபதியை தான் நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க இங்க இருக்கிற மக்கள் மக்கள் பயங்கரமான நீங்க ஒரு பாசத்தை தளபதி கிட்ட வச்சிருக்கீங்க அந்த பாசம் புதுச்சேரி மக்கள் இருந்தாலும் சரி தமிழகமாக இருந்தாலும் சரி அது எந்த ஒரு தமிழனாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி பாசத்தை காட்டுற ஒரே தலைவன் நம் தலைவர் தளபதி மட்டும்தான் அதனால் எல்லாம் வந்திருக்கிறீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆகவே நீங்கள் எல்லோரும் இன்னும் இருக்கிறது மூணு நான்கு மாதம்தான் அந்த மூன்று நான்கு மாதம் உழைத்தால் நம்மளும் புதுச்சேரி மாநிலத்தில் நம்மளுடைய ஆட்சியில் கண்டிப்பாக இருக்கும் அதில் எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு இருக்க வேண்டாம் நாம் உழைத்து கொண்டிருக்கிறோம் கடந்த முப்பத்தி ரெண்டு வருடமாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைத்து கொண்டிருக்கிற ஒரு உண்மையான குடும்பம் நம்மளுடைய தளபதி குடும்பம் மட்டும்தான் வேற யாரும் இல்லை இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை நம்ம பாண்டிச்சேரியில கூப்பிடணும் அப்படின்னா ஒரு ஆறு மாசம் ஒர்க் பண்ணி எல்லாம் கொடுத்து எல்லாம் வான்னு சொன்னாதான் இங்க வருவாங்க இங்க தலைவருடைய முகம் தலைவர் வராருன்னு சொன்னாலே வர்ற ஒரு உண்மையான ஒரு கூட்டம் எது என்று சொன்னால் இதுதான் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் ஆகவே நீங்கள் எப்போதும் நம்மளுடைய தோழர்கள் இன்னும் மூன்று நான்கு மாதம் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும் அதை உழைத்தால் கண்டிப்பாக நம்மளுடைய ஆட்சி கண்டிப்பாக புதுச்சேரி மாநிலத்திலும் இருக்கும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த தலைவர் தளபதி அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் உங்க டாய்லெட் கிளீனர்